இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல வந்து இப்போ அதிகமானது முதல் 14 கருத்து கணிப்புகள் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுல 11 கருத்து கணிப்புகள் வந்து பாஜக தான் ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னாங்க. ஒவ்வொரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய முன்ன பின்ன கொடுத்துருந்தாங்க, எண்ணிக்கையில கொஞ்சம் கூட குறையா இருந்துச்சு. ஆனா வந்து ஆட்சியை பிடிக்கிறது உறுதிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் இப்போ வந்து தேர்தல் முடிவுகளும் இப்போ வந்து அதை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதாவது இதுல முக்கியமான இது என்னன்னா, அதாவது டெல்லி முதலமைச்சர் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவே பின்தங்கி இருக்காரு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம பார்க்கும்போது அவங்களே வந்து பின்தங்கிட்டு இருக்காரு. அதே அரவிந்த் கெஜ்ரிவாலும் போராடிக்கிட்டு இருக்காரு.
அதித்தி அவங்களும் பின்னடைவுல தான் இருக்காங்க.
அவர்லாம் பின்னடைவுல இருக்காரு. வெற்றி பெறுவாராங்கிறது ஏன்னா இப்போ ஆரம்ப நிலையில தான் இருக்கு. இருந்தா கூட வந்து இதுக்கு வரக்கூடியதும் இதை நோக்கி தானே போகும், இந்த அடிப்படையில தானே போகும். அதனால அதுவும் மணிஷ் சிசோடியெல்லாம் வந்து தோல்வி முகம்னே நம்ம பார்க்க முடியுது. தோல்வி முகம்னே வந்துட்டாங்க. அப்போ கண்டிப்பாக அவரெல்லாம் வந்து, ஏன்னா சின்ன மாநிலம் தானே, யூனியன் பிரதேசம், எண்ணிக்கை ஓட்டு எண்ணிக்கையெல்லாம் அந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் கம்மி, ஈஸியாக அவங்க வந்துடும். அதில் வந்து இதுதான் அங்களுடைய நிலவரம். மக்கள் வந்து பயங்கரமான அதிருப்தியில் இருந்தாங்கிறத நம்ம வந்து முதல் கட்டமாக நம்ம பார்க்க முடியும். ஏற்கனவே அது வெளிப்பட்டுச்சு. அது மாதிரி இவர் வந்து ஒரு எளிமையான மனிதர்னு காணிச்சுக்கிட்டாரு ஆரம்பத்தில் வரும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். ஆனால் ஒரு ரொனால்டு பேனாவை தூக்கி பாக்கெட்டில் வச்சுக்குவார், ஒரு மாருதி வேகனார் காரில் தான் போவார், ஒரு மப்ளரை காலத்தில் சுற்றிக்குவார். பார்த்தா அந்த ரொம்ப எளிமையான ஆளு, நான் ரொம்ப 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 சாதாரணமான ஆளுங்கிற மாதிரி ஒரு பெரிய இதை அழகான ஒரு பித்தலாட்டத்தை அழகாக அரங்கேற்றி மக்களை ஏமாத்தினாரு. நான் ஒரு பெரிய படித்த IIT student அப்படிலாம் காணிச்சிட்டாரு. எல்லாம் பண்ணி மக்களை நல்லா ஏமாத்தினாரு. இந்த 10 வருஷத்துல அவர் பண்ண பித்தலாட்டம், அவருடைய ஆடம்பரமான வாழ்க்கை, அந்த வீட்டில் வந்து கக்கூஸ் ரூம்ல கொண்டு போய் டிவி எல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணது, அதே மாதிரி பல கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்துல வந்து ரொம்ப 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 ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தது. இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஊழல் ஊழல் மலிஞ்சு போச்சு. அதாவது மதுபான கொள்கை வகுத்ததுலேயே ஊழல். அது இந்த ஊழல்ல தான் வந்து இவர் வந்து பஞ்சாப் தேர்தலுக்கு இந்த ஊழல் பணத்துல 100 கோடி ரூபாய்க்கு மேல வந்து அங்கே எடுத்துட்டு போனாருங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஊழல் குற்றச்சாட்டு எதுவுமே மறுக்க முடியல. அதே மாதிரி வந்து இந்த அமலாக்கத்துறை வந்து நோட்டீஸுக்கு மேலே நோட்டீஸை விட்டு 8, 9, 10 நோட்டீஸுக்கு மேலே விட்ட பிறகுதான் இவர் வந்து
அந்த கைது நடவடிக்கை இந்த தேர்தலில் எதிரொலிச்சிருக்குது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா?
அதாவது அவங்க என்ன எதிர்பார்க்கிறா பார்த்தாரு அரவிந்த் கெஜ்ரிவால்னா நம்மளை கைது பண்ணால் நம்ம மேலே ஒரு சிம்பதி வரும். இங்கே உள்ள நம்ம திமுக காரங்க மாதிரி நம்ம மேலே ஒரு சிம்பதி வரும், ஆட்சியை கலைச்சாங்கன்னா நம்ம மேலே ஒரு சிம்பதி வரும் அப்படின்னு சொல்லி இப்போ கடந்த காலங்களில் சொல்லிட்டு இருப்பாங்களா, இதே மாதிரி தான். ஆனால் தேர்தல் முடிவு வரும்போது வேற மாதிரி தான் வரும். அதே கதை தான் இங்கேயும். இவருடைய கைது பண்ணது எல்லாமே சரிதான், இவர் ஊழல் பேர்வழி தான், இது நேர்மையான ஆட்சி நடத்தலை, அதனால இவரை வந்து நம்ம ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்துறது தான் சரிங்கிற மாதிரி மக்கள் வந்து முடிவெடுத்து. இன்னொன்று, படித்த மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் டெல்லி.
ஏழைகள் இருந்தாங்க கூட, ஏன்னா எல்லா மாநிலத்தில் உள்ள அதிகாரிகள்ல இருந்து எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. முக்கியமான அதிகாரிகள், முக்கியமான தொழிலதிபர்கள் எல்லாருமே டெல்லியில் ஓட்டு இருக்கவங்களுக்கு படித்த மக்கள் நிறைய இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து அவங்க மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி உள்ள இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா
இந்த ஓட்டு முடிவுகள் வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையை மக்கள் மீண்டும் எதிர்பார்க்கறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? டெல்லிக்கும் சேர்த்து நம்ம மோடி தான் ஆளணும் அப்படின்றத எதிர்பார்க்கறாங்களா?
நிச்சயமா அதுதான் நல்லதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இவர் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து முரண்பட்டு, இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு சின்ன தகவலை சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். டெல்லிக்கு முத முத வந்து இந்த மாநில சட்டசபை அந்தஸ்து 1952 கொடுத்தாங்க முதல்ல. அப்புறம் வந்து 1956 ஒரு அப்போ அதே இதுலேயே ஒரு பீரியட் முடிவுக்குள்ளாலே 56 அதை ரத்தும் பண்ணி விட்டாங்க. இது பழைய கால வரலாறு. அதுக்கு பிறகு ஒரு 37 வருஷத்துக்கு பிறகு 1993 தான் சட்டசபை அந்தஸ்து மறுபடியும் கொடுத்தாங்க. 93ல PV Narasimha Rao அவர்கள் வந்து பிரதமராக இருந்த அந்த காலகட்டம் அதுல கொடுத்தாங்க. அந்த தேர்தலை வந்து பாஜக தான் அங்கே வெற்றி பெற்றுச்சு. பாஜக வந்து ஆட்சியை பிடிச்சி ஒரு 5 வருஷம் முதலமைச்சர்லாம் பாஜக தான் ஆட்சியில் இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் பார்த்துங்க 93ல இருந்து 98 வரைக்கும், 98க்கு பிறகு இப்போதான் பாஜக அங்கே ஆட்சியை பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் இந்த இடைவெளியில பாஜக ஆட்சி அங்கே இல்லை. ஆனால் பாஜக 93ல இருந்து 98 வரைக்கும் பாஜக ஆட்சியில் இருந்ததுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் தொடர்ந்து 3 முறை, அதுக்கு பிறகு தொடர்ந்து 2 முறை ஆம் ஆத்மி. இப்படி இதுதான் டெல்லியினுடைய வரலாறு. இப்படியெல்லாம் இருந்ததுல இப்ப சமீபத்திய நிலவரம் என்ன ஆகி போச்சுன்னா, இவர் எல்லா விஷயத்துக்கும் முரண்பட்டே பண்ணிட்டு இருந்தார். எந்த விஷயத்துக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவங்க மக்களுக்காக வேண்டி இப்ப வந்து ஆயுஷ்மான் பாரத் நல்ல ஒரு அருமையான திட்டம், மக்களுக்கு பயன்படக்கூடியது, காப்பீட்டு திட்டம், இதெல்லாம் அமல்படுத்த மாட்டேன் அப்படின்ட்டார்ல.
இல்ல, டெல்லி தற்போதைய நிலவரப்படி காங்கிரஸ் வந்து ஒரே இடத்துல தான் வந்து முன்னிலையில இருக்காங்க. ஏன் மக்கள் காங்கிரஸ் அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு கேள்வி.
ஆமா, அது வந்து ஆமா காங்கிரஸ் வந்து அதாவது கழுதை தேஞ்சி கட்டரம்பாயி, அது தேஞ்சி சிட்டரம்பாயி, கட்டமண்ணா ஒன்றும் இல்லாம போயிட்டுங்கிறது தான் இதனுடைய முடிவு. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பாஜக வரக்கூடாது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரியான எல்லா தேர்தலையும் மத்தியில இருந்தாலும் சரி, எல்லா மாநிலங்களில் நடக்கக்கூடிய தேர்தலையும் காங்கிரஸோ ராகுல் காந்தியோ இல்லைன்னா சோனியாவோ இவங்க இப்படித்தான் நினைக்கிறாங்க. அதை நோக்கி தான் அவங்களுடைய பயணம் இருக்கு. பாருங்க, இது தேர்தலுக்கு முந்தைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல இதே இதை தான் கொடுத்துருந்தாங்க. பலர் வந்து 0 கொடுத்துருந்தாங்க, சிலர் 1 கொடுத்துருந்தாங்க, சிலர் வந்து 1ல இருந்து 2 வரைக்கும் வெற்றி பெறலாம், 0ல இருந்து 2க்குள்ள வரலாம் அப்படின்னு தான் கணிச்சிருந்தாங்க. கரெக்டாக அதுக்குள்ளதான் நிக்குது. ஒரு தேசிய கட்சி தொடர்ந்து 3 முறை ஆட்சி செய்த ஒரு மாநிலம் டெல்லி யூனியன் பிரதேசம். அந்த இதுல வந்து ஒரு இடத்துல வெற்றி பெறறதுக்கு போராடுறாங்க, ஒண்ணுதான் கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காம போகுங்கிற லெவல்ல 70 தொகுதிகள் மொத்தம் இருக்கு. 70 சீட்டுக்கு ஒண்ணுதான் வருது அப்படின்னா எவ்வளவு அசிங்கமானது. அது சமயத்துல பாஜக வந்து இதுக்கு கடந்த முறையெல்லாம் என்ன, அப்ப கடந்த 2 முறையுமே பாஜக அங்க 1 2 அது கூட இல்லை, அது இல்லைன்னு சொல்ல போனா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கடந்த முறை முதல் முறை கெஜ்ரிவால் வரும்போது பாஜக 0, இந்த லெவல்ல ஜீரோல இருந்து ஒரு கட்சி வந்து ஆட்சியை பிடிக்குது, அதுவும் அது அடிச்சு தூக்கிட்டு வராங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இதெல்லாம் எண்ணிக்கையிலலாம் பார்க்கும்போது இப்போ உடைய நிலவரம் படி பார்க்கும்போது எப்படி கண்டிப்பாக 50க்கு மேலே தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 50க்கு மேலே பாஜக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் 50க்கு மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 48 50 இந்த மாதிரி ரேஷியோவில் அது போயிட்டு இருக்குது. அநேகமாக 50க்கு மேலே வரும்னு வச்சிருக்கலாம். 70க்கு 50 சீட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றி தானே. அதனால வந்து மக்கள் வந்து மோடியை ஏற்றுக்கிட்டாங்க. மோடி தான் சரியான ஆளு, மோடியை தான் மக்கள் வந்து நம்புறாங்க, பாஜகவை தான் நம்புறாங்க. இதே வெற்றி தான் வந்து மகாராஷ்டிராவில் இதுக்கு முன்னாடி மக்கள் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து கடைசியாக மகாராஷ்டிரா, அதுக்கு அடுத்து இப்போ டெல்லி வந்திருக்கும். டெல்லிலையும் அதே மாதிரியான ஒரு பெரிய வெற்றியை தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சின்ன மாநிலமாக இருந்தாலும் யூனியன் பிரதேசமாக இருந்தாலும் அது வந்து தலைநகர், அதை நம்ம முக்கியமாக பார்க்கணும். தலைநகர் இது வரைக்கும் வந்து மோடிக்கு கையில் இல்லாமல் தான் இருந்துச்சு. மோடி வந்து 11 வருஷத்தை நெருங்கி வந்துட்டு இருக்காரு. இந்த 11 வருஷத்துக்குள்ளால டெல்லி வந்து பாஜக கையில இல்லை. அதனால நிறைய பிரச்சனைகளும் அங்கே நடந்துகிட்டே இருந்துச்சு. இனிமே டெல்லியினுடைய வளர்ச்சி திட்டங்கள் மற்ற இந்த குடிநீர்ல இருந்து அங்கே நடந்த அந்த மோசடி அரசியல் இனிமே இருக்காதுன்னு வச்சுக்கலாம். அமைதியான அரசியல் நடக்கும். அங்கே தேவையான வளர்ச்சியை கண்டிப்பாக மோடி எல்லாத்தையும் செய்ய தான் செய்யறாரு, கண்டிப்பாக அங்கே பண்ணுவார். அதனால வந்து டெல்லி மக்களுக்கு இனிமே விடிவு காலம்னு நம்ம எடுத்துக்கலாம்.